இது இந்திய மக்களுக்கு உண்மையாலுமே சமூக நீதியை நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள், இது இந்திய மக்களுக்கு உண்மையாலுமே சமூக நீதியை நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள்.
நீங்க யோசிச்சு பார்க்கணும், மாண்புமிகு பாரத பிரதமர்
அவர்கள் செய்திருக்கக்கூடிய ஒரே சாதனை என்பது அனைத்து இடத்திலும் கூட விலையை உயர்த்தி இருக்கிறது.
ஐயோ ஐயோ,
மோடி அவர்களுடைய அரசாங்கத்தின் ஒரு ஒரு திட்டமும்
இவ்வளவுதான் மக்கள் சொன்னாலும் கூட தான் செய்த தவறிலிருந்து பாடத்தை கற்றுக்கொள்வதற்காக தயாரில்லாத அரசாக இருக்கிறது.
இல்ல சார், நீ வைக்கிற ஒரு ஒரு ஸ்டெப்பு ரொம்ப த்ரில்லிங் இருக்க சார்.
இப்ப அண்ணன் உள்ள போனவன என்ன வேணாலும் நடக்கலாம். பேங்க் எப்படி அல்லாட போகுதுன்னு வேடிக்கையை மட்டும் பாருங்க. Follow me. யாராவது மேல அதிகாரி ஊமத்துல எங்க கேட்டா ஒரு கலவரத்தை வித்தியாசமா அடக்க போயிருக்காரு சொல்லு.
143 பொருட்களுக்கு GST விலை உயர்கிறது.
இந்த உயர்த்துறது எல்லாமே குறிப்பா பாத்தீங்கன்னா ஒரு அமைச்சரோ வேறு யாரோ பெனிஃபிட் ஆகிறதுக்கு மட்டும்தானே தவிர நம்முடைய விவசாய நண்பர்கள் பெனிஃபிட் ஆக கிடையாது.
8 ஆண்டு காலம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் டெல்லியிலே அமர்ந்து கொண்டு ஒரு ஒரு விஷயத்தையும் கூட கடினமாக செய்து கொண்டிருக்கின்றார்.
பல்வேறு பொருட்களுக்கு GST வரி உயர்த்தப்பட்டிருக்கிறது.
நீ பெல் அடிச்சு விளையாடுறதுக்கு ஏன் வீடு தான்?
இது அனைத்துமே உங்களுடைய கையில் இருக்கு. கேஸிலிருந்து பாலிலிருந்து எல்லாமே. இதையெல்லாம் உயர்த்த ஆரம்பிக்கிறீங்கன்னா உண்மையாலுமே இந்த அரசுக்கு வந்து ஆட்சி செய்வதற்கு தெரிகிறதா?
யார சொல்றான்?
ஆள் இல்லாத ஊர்ல ஒரு ராஜா ஆட்சி செஞ்சானாமா. அந்த ராஜாக்கு எந்த விதமான மனசாட்சி இல்லாம அவன் பாட்டுக்கு ஆட்சி செஞ்சானாமா.
நான் அப்படி என்ன செஞ்சிட்டேன், என்ன செஞ்சிட்டேன்னு கேக்குறேன். நான் என் கடமையை தானே செஞ்சேன்.
ஒரு ராஜா ஆட்சி செஞ்சானாமா. அந்த ராஜாக்கு எந்த விதமான மனசாட்சி இல்லாம அவன் பாட்டுக்கு ஆட்சி செஞ்சானாமா.
நேரமும் அவன் சொன்னதெல்லாம் உங்களை.
நிறைய வச்சிருக்கு சொல்லட்டுமா?
மேகாலயாவில் பாஜகவின் மாநில துணைத் தலைவரின் பண்ணை வீடு.
சார், இந்த வீட்டுல தான் பிரார்த்தனை நடக்கிறதா நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு சார்.
பாஜகவின் மாநில துணைத் தலைவரின் பண்ணை வீடு பாலியல் விடுதியாக மாறி செயல்பட்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ஐயோ ஐயோ,
மைனர் குஞ்சுனா ஊரே நடுங்குது.
மைனர் குஞ்சு.
அங்கிருந்து 6 சிறுவர்களை மீட்ட போலீசார் 73 பேரை கைது செய்து விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர்.
என்னங்கடா இது? இங்க என்ன தமிழகத்தின் செல்லக்குரல் தேடல நடந்துகிட்டு இருக்குது?
என்னைக்கு இருந்தாலும் போலீஸ மட்டும் நீ ஏமாத்தவே முடியாது. நடா ஜெயிலுக்கு.
மேகாலயா பாஜகவின் மாநில துணைத் தலைவராக இருப்பவர் பெர்னார்டு என் மராக் ரிம்பு.
நீ செய்வடா, நீ செய்வடா, உன் முகரக்கட்டைய பார்த்தாலே தெரியுதுடா. உன்னைய மாதிரி அயோக்கியப்பட விடுறதே தப்புடா ரோட்ல.
இவர் சாதாரண ஆளே இல்ல, தாதாக்கெல்லாம் தாதா, டானுக்கெல்லாம் டான். டான்.
பண்ணை வீடு பாலியல் தொழில் செய்யும் விடுதியாக செயல்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
நீ எல்லாம் ஏன்டா உசுரா இருக்க? இதெல்லாம் ஒரு போப்பாடா?
அப்படியே இந்த கைத்த கழுத்துல மாட்டிக்கிட்டு எங்காவது புளிய மரம் இருந்தா போய் தொங்கு, இந்த ஊரே சேஃப்டி ஆகிடும். அறிவு கெட்ட நாயே.
அங்கிருந்து 4 சிறுவர்கள் 2 சிறுமிகளை போலீசார் மீட்டுள்ளனர்.
என்ன அவனோட சுவாச காத்து கூட நம்ம மேல விழப்படாது. வாங்கோ பாவி சண்டாளா காமாந்தகாரா.
அந்த அறிவு கெட்ட மூதேவி, ஏண்டா இந்த மாதிரி போலீஸ் உன்னை தேடாம ஜனாதிபதி அவார்டா தருவாங்க.
பாலியல் தொழில் செய்யும்
நான் இப்பயே மெட்ராஸ் போய் இந்த அறிவை யூஸ் பண்ணி நிறைய பணம் சம்பாதிச்சு கொண்டாந்து மடியில விட்டு அள்ளிக்க.
அப்போது பல அறைகளில் ஆண்களும் பெண்களும் ஆடையின்றி நிர்வாண கோலத்தில் மது அருந்தி இருப்பதை போலீசார் பார்த்துள்ளனர்.
இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்க.
என்டர்டைன்மெண்டா? கான்ஸ்டபிள், இவனுங்க எல்லாரையும் கூட்டி போய்
மகாசனங்களே, இதெல்லாம் எதுக்காக செய்யறேன்னா எல்லாம் ஒரு சான் வயித்துக்காக.
அந்த அறைகளில் பயன்படுத்தப்படாத ஆணுறைகளும் பெட்டி பெட்டியாக பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக.
வேண்டாம் சார்.
ஆணுறைகளும் பெட்டி பெட்டியாக.
அட நாரப்ப எழுகிறா.
பெர்னார்டு என் மராக்ரீம்பு மீது ஏற்கனவே 25க்கும் அதிகமான குற்ற வழக்குகள் நிலுவையில் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
புடிங்க சார் அவனை, புடிச்சு ஜெயில போடுங்க சார் அவனை.
மீட்கப்பட்ட அந்த சிறுமி நீதிமன்றத்தில் அளித்த வாக்குமூலத்தில் தன்னையும் தனது நண்பரையும் ஒரு வாரம் அடைத்து வைத்து சித்திரவதை செய்ததாக.
இவனை என்ன பண்ண சார்?
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா. நாசமா போனவன் 80 வயசுல என்ன காரியத்தை செஞ்சுட்டு சந்தோஷமா சிரிக்கிறான் பாரு.
பண்ணை வீட்டை பாலியல் விடுதியாக மாற்றிய செயலுக்காக உடனே மராக்ரிம்பு சரணடையும்படி போலீசார் கூறியுள்ளனர்.
கொஞ்சம் இறக்கம் காட்டுங்க சார்.
இவ்வளவு இறக்கம் போதுமா?
கொஞ்சம் இறக்கம் காட்டுங்க சார்.
இவ்வளவு ஓடு. பொம்பளைங்கன்னா உனக்கு அவ்வளவு கேவலமா?
உங்களை பாக்குறதுக்கு எப்படி இருக்கு தெரியுமா? எப்படி இருக்கு? ரொம்ப கேவலமா இருக்கு.
நான் என்னப்பா பண்றது? என்னைக்கு எங்க அப்பா இந்த நான்சென்ஸ கையில புடிச்சு கொடுத்தானோ அன்னைக்கு இருந்து பீட உராசிட்டே இருக்குது பாரு.
ஆனா இவரு சொல்றாரு, யாரு? நம்ம எடப்பாடி பழனிசாமி. என்னன்னு சட்டம் ஒழுங்கு சரியில்லை,
இனிமேல எங்களால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது. யாரும் உணர்ச்சி வசப்படாதீங்க.
அப்ப நான் பஞ்சாயத்துல ஒண்ணும் சொல்லக்கூடாதா?
சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது.
13 பேர்த்த தூத்துக்குடி சம்பவத்துல சுட்டீங்களே, சினிமாவில சுடுற மாதிரி நாய் சுடுற மாதிரி சுட்டீங்க.
மறக்க முடியாத நாள். அன்னைக்கு நான் பல விஷயங்கள் முடிவு பண்ணேன். உனக்கு ரிவெட் அடிக்கிறது.
Rivet, rivet, you don't know. Big nail put in and நம்பி எல்லாம் எடுக்க முடியாது.
உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும், இன்னும் வேணும். உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
அத வந்து டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்ன முதல் முதலமைச்சர் நீ தான் இந்தியாவிலே, வேற யாரும் கிடையாது.
நீ எல்லாம் ஒரு மனுஷன், இது உனக்கு கேவலமா இல்ல?
தெரிஞ்சுக்கிட்டே போய் சொன்னீங்கன்னா அப்ப நீ தானே லூசு. சொல்லு, நீ தானே லூசு. சொல்றா, நீ தானே லூசு.
எதுவும் தெரியாது சார், ஒண்ணுமே தெரியாது.
போடா, பேசும்போது அதை நாம படுத்துறது.
ஒண்ணுக்கும் உதவாத உதவா கரைதான் இந்த Edappadi Palaniswami. We have the evidence.
இன்னும் ஆளாளுக்கு மிரட்டுறானுங்களே, எதிர்கட்சிக்காரன் பார்த்தா ரொம்ப சீப்பா நினைப்பானே.
சரி சரி, அழாத அழாத, நான் உன்னை துபாய் கூட்டு போறேன்னு.
வர வரதான் மண்டையை பிச்சுக்கிட்டு இந்த இவர் பைத்தியம் மாதிரி ரோட்ல அலையிற காட்சிகள்லாம் அந்த நாட்டுல நம்ம பார்க்க போறோம்.
அப்படியா சொன்னா?
இதை விட கேவலமா ஒன்னு சொன்னா சொல்லட்டுமா?
சொந்த அண்ணனே அவர் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. இவர் திருடன் சொல்றாரு டிவியில அவரு.
டேய், நான் களவாணி பண்ணா நீ கஞ்சா விக்கிறப்ப நீ நானும் போலீஸ்காரங்களுக்கு முல்ல மாதிரி பையன்.
எடப்பாடி ஓடுகிற காட்சியை நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள்.
கார்த்தி, ஐயோ விரட்டி வர்றாங்களே தெய்வமே, குலவரியில வர்றாங்களே. நான் எத்தனை ஊரு எத்தனை கிராமத்தை தாண்டி என்ன கண்டிஷன்ல வந்திருக்கேன் தெரியுமா? நான் உனக்கு என்ன எதுவும் கேட்காம ஒரு பச்சை புள்ளைய போட்டு துவைச்சு தும்சம் பண்ணிருக்கிறான். ஏன்டா அப்படி?
ஒரு தேர்தல் வந்தா எல்லாம் தெரிஞ்சிடும் சார். பழனிசாமி யோகிதாங்க சொந்த வார்டுல தோக்குறாரு, வில்லேஜ்ல தோக்குறாரு, இவரை இவரே லீடர்னு சொல்லிக்கிறாரு.
எனக்கு அரசியல் 1000 எதிரி இருக்கான், அதுல முதல் எதிரி நீதான். இந்த சினேக் பாபு சேர்த்து வச்ச விஷத்தை பூரா ஓ மேலதான் கக்குவேன். சார் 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 இருங்க இருங்க, நீங்க எதுக்கு சிரிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது.
ஐயோ ஐயோ
தெரியுது சார்.
கடன் வாங்கியே கொள்ளையடிச்சு நாட்டை கெடுத்த நீங்கள் இந்த அரசையும் மற்றவர்களை பேசுவதற்கு அருகதையற்றவர்கள்.
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க மனசுல? நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
ஏன் இப்படி டென்ஷன் ஆகுறீங்க?
என்னது பண்றேன் பண்ணிட்டு ஏன் டென்ஷன் ஆகுறேன்னு என்னைய கேக்குறியா நீ? இந்த எகத்தாளம் பேசாத பேசாத பலமுறை உன்னை கண்டிச்சிருக்கேன், கேட்க மாட்டேங்கிற நீ.
எனி திட்டிங், எனி அபியூசிங், நோ சூடு, நோ சொர்ணை, நோ பாதரிங்.
இது இந்திய அரசியல் வரலாற்றில் முதன்முறையாக பெண்களுக்கும் மகளிருக்கும் மட்டும் இரண்டு முக்கியமான சமுதாயத்தை மையப்படுத்தி, பெண்களுக்கும் மகளிருக்கும் மட்டும் இரண்டு முக்கியமான சமுதாயத்தை மையப்படுத்தி.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
பெண்களுக்கும் மகளிருக்கும் மட்டும் இரண்டு முக்கியமான சமுதாயத்தை மையப்படுத்தி 3 லட்சம் கோடி ரூபாய் இந்த பட்ஜெட்ல ஒதுக்கி இருக்கிறாங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
உன்கிட்ட போய் நான் 10.5 நான் கேட்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு. உன்னை போய் கோட்டையில நான் சந்திக்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு.
இந்த
எதுக்கு
தாங்க முடியலன்னு சொன்னியே, விஷம் குடிச்சிட்டு சாவு.
இதான் நம்முடைய அந்த பாய்ச்சல். நான் சொன்னேன், இப்ப காட்டினேன்.
ஒரு லூசு. அவரை பத்தி இதை வந்து நீங்க சென்சார் இல்லாம போடுறீங்க.
இது எங்க நாடு, எங்க பூமி, எங்களால வளர்ந்தது, எங்க மண்ணு. எனக்கு அவமானமா இருக்கு.
தலைவருக்கு என்ன பேர் தெரியுமா அவருக்கு? ஐயா தமிழ்குடி தாங்கி டாக்டர் ஐயா. திருட்டு சர்டிபிகேட்ல படிச்ச புறம்போக்கு தானே அவன். ஏண்டா உன் படிப்பே ஒழுக்கம் இல்ல, இவரு தமிழ் குடி தாங்கி மயிர புடிங்கி நட்டு நிக்க வச்ச.
உனக்கு இங்க என்ன வேலை, உனக்கு இங்க என்ன வேலை? எனக்கு அவமானமா இருக்கு. ஒரு
உன் மவன் போனதே இல்லைங்க. அந்த அன்புமணி ராமதாஸ் ராஸ்கல் பார்லிமெண்ட்டுக்கு போனதில்லை.
போற போக்க பார்த்தா எமங்கட்ட பாச கைத்த கொடுத்து பிரயோஜனம் இல்லை. பாச வலைய கொடுத்து ஊருக்குள்ள வீசி அப்படியே லம்பு லம்பா லம்பு லம்பா அள்ளணும்.
கூட்டணி தர்மத்துக்காக வாக்களித்தோம். செத்து போயேன்டா, வயசு தான் ஆச்சு, செத்து போயேன். ஏன் உயிரோட இருந்து சட்டத்தை பாஸ் ஆக்கி எங்க தாலியெல்லாம் அறுக்கிற?
உங்களுக்கு வந்து அவ்வளவு திராணி இருந்தா, தெம்பு இருந்தா நீங்க மக்கள்கிட்ட போங்க, உங்க கருத்தை சொல்லுங்க, உங்க கொள்கையை சொல்லுங்க. நீங்க வந்து மக்கள்கிட்ட செல்வாக்கு பெற்று வாக்குகளை பெற்று போய் அதிகாரத்துல போய் உட்காருங்க. யார் தடுத்தா அவங்கள?